கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோயிலில் ராஜா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே கார்த்தி போகிறாங்க. என்னடா மாப்பிள்ள ஏன் அவசரமாக என்ன வர சொன்னேன்னு கேட்குறாங்க ராஜா. ஆமாண்டா, ரியா இன்னும் 24 மணி நேரத்தில் தீபாவை தூக்கி கொலை செய்கிறேன்னு மிரட்டியிருக்கா. தீபா இந்த கோயிலுக்கு தான் வர்றதா ரம்யா கிட்ட சொல்லியிருக்காங்க. அதான் ரம்யாவும் என்கிட்ட சொன்னாங்க. அதான் இந்த கோயிலுக்குள்ள இருக்காங்களான்னு நம்ம பார்க்கணுங்கிறாங்க கார்த்தி. சரிவா உள்ளே போய் பார்க்கலான்னு கார்த்தியும் ராஜாவும் உள்ளே போய் பார்க்குறாங்க. ராஜா கார்த்தி ரெண்டு பேருமே கோயிலை சுற்றி தேடி பார்த்துட்டு எங்கள் சிஸ்டரை காணுமே, சரி ஃபோன் பண்ணி பாருங்கிறாங்க ராஜா. ஃபோன் பண்ணி பார்த்துட்டு ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குங்கிறாங்க.
ஓ
அப்படியா, சரி வந்ததே வந்துட்டோம், வா அம்மன் கிட்ட வேண்டிட்டு போலாங்கிறாங்க ராஜா. இல்லடா நான் வரல, என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறக்காக இந்த அம்மனுக்கு சாத்தின புடவை தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாங்க.
என்ன
அதுக்கப்புறமா எங்கள் அம்மாவும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. இப்போ தீபாவையும் காணாமல் போயிட்டாங்களா இல்லை கடத்திக்கிட்டு போனாங்களான்னு தெரியாது. எங்கள் அம்மாவும் குணமாகி வரணும், தீபாவும் வீட்டுக்கு வரணும், எல்லாரும் குடும்பத்தோடு சேர்ந்து வந்து நான் இந்த அம்மனை நான் வேண்டிக்கிறேன், அப்போ நான் வந்து அம்மனுக்கு நன்றி சொல்கிறேங்கிறாங்க கார்த்தி. சரி மாப்பிள்ளை உனக்காக நான் போய் வேண்டிக்கிறேன்னு ராஜா போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமா அம்மா குணமாகி வரணும், தீபா சிஸ்டரும் வீட்டுக்கு வந்துடணும்னு வேண்டிக்கிறாங்க ராஜா.
மா
மாப்பிள்ளை இந்த கோயில் பிரகாரத்தில் நிறைய பேர் இருக்காங்களா, அவங்க கிட்ட போய் விசாரிச்சு பார்க்கலாம் வான்னு போய் கார்த்தியும் ராஜாவும் போய் ஒவ்வொருத்தர்கிட்ட விசாரிக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் நான் பார்க்கலன்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு அம்மா ஆமா நான் பார்த்தேன், உங்களை மாதிரியே இந்த போட்டோவை கட்டி இன்னொரு பொண்ணு எங்ககிட்ட விசாரிச்சாங்கன்னு சொல்றாங்க. ஓ அப்படிங்களா, சரி இந்த பொண்ணை நீங்க பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க கார்த்தி. ஆமா தம்பி பார்த்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு அம்மா இவங்களை கூட்டிட்டு போனாங்கிறாங்க. அவங்க எப்படி இருந்தாங்க அடையாளம் சொல்ல முடியுமான்னு கார்த்தி கேட்குறாங்க.
அவங்க
ஒரு பெண் சாமியார் முகத்தை நான் அடையாளம் பார்க்கல, பின்னாடி தான் பார்த்தேங்கிறாங்க. நீங்க இங்க இருக்கிற வேற யார்கிட்டயாவது கேட்டு பாருங்க தம்பின்னு சொல்லிடுறாங்க. அந்த நேரம் கரெக்டாக ரம்யாவும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. தீபாவை காணும்னு தேடிட்டு வரும்போது அங்கிருந்து ஒருத்தர் சொன்னாங்க, தீபாவை ஒரு பெண் சாமியார் கூட்டிட்டு போனதா சொல்லியிருக்காங்க. ஆமா அருண் ஆனந்த் ரெண்டு பேருமே தேடுறாங்க, நீங்களும் தேடுறீங்க, வீட்டில் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறாங்க ரம்யா. கார்த்தி என்கிட்ட மறைக்காதீங்கன்னா அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவளுக்கு ஒன்றுனா நான் எப்படி சும்மா இருக்க முடியும், நானும் தேடுவேன்ல சொல்லுங்கன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரியா ஃபோன் பண்ணி தீபாவை கடத்துறதா சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் தேடிட்டு இருக்கிறோன்னு சொல்கிறாங்க கார்த்தி.
கேட்குறாங்க.
இதை கேட்டதும் ரம்யா ஷாக்காகிறாங்க.
சே
என்னது தீபாவை கடத்த போறேன்னு சொன்னாலா, போலீஸ்கிட்ட மாட்டாம இப்படி எல்லாத்துக்கும் ட்ரபிள் கொடுக்குறாளேங்கிறாங்க ரம்யா. இப்பதான் எனக்கு புரியுது கார்த்தி, அந்த ரியா தான் ஏதோ பெண் சாமியார் வேஷம் போட்டு தீபாவை ஏமாத்தி கூட்டிட்டு போயிருக்கா, இவ்வளோ ரியான்னு தெரியாம அவ கூட போயிட்டா போல இருக்குங்கிறாங்க ரம்யா. ஆண்டிக்கு இப்படி ஆனதுல இருந்து தீபா மனசால பாதிக்கப்பட்டிருக்கா. அந்த ரியாவும் இவளை ஏமாத்தி சாமியார் வேஷம் போட்டு இவளை கூட்டிட்டு போயிட்டா.
நீங்க
நீங்க சொன்ன மாதிரி தான் கோயிலையும் யாரோ பெண் சாமியார் கூட்டிட்டு போனதா சொல்றாங்க. தீபாவை நீங்க தேடுறேன்னு சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கிறாங்க கார்த்தி. பரவாயில்ல கார்த்தி, உங்களுக்காக நானும் தீபாவை தேடுறேன்னு சொல்லிட்டு போன வைக்கிறாங்க ரம்யா.
ஐயோ
ஐயோ கார்த்தியும் வேற தேடுறேன்னு சொல்றேனே, இந்த நடுவுல ரியா வேற நம்மளுக்கு குடைச்சல் கொடுக்குறாளே. தீபா வச்சு நாம ஒரு பிளான் போட்டா இந்த ரியா ஒரு பக்கம் பிளான் போட்டுட்டாளே.
கார்
கார்த்தி அருண் ஆனந்த் இவங்க மூணு பேருமே தீபாவை கண்டுபிடிக்கிறக்குள்ளேயே நாம எப்படியாவது தீபாவை கண்டுபிடிச்சு அந்த பரிகாரத்துக்கு நாம கொண்டு போய் அவளை டீப்பாயில அடிச்சு ஆத்துல வெள்ளத்துல அடிக்க விட்டுறணும்.
அப்
அப்பதான் நம்ம பேர்ல எந்த ஒரு சந்தேகமும் வராது. சந்தேகம் பூரா ரியா பேர்ல திரும்பிடும். தீபா செத்தாலும் எப்படியோ ரியா மேலதான் பழி விழும். நம்ம எப்படியோ ஈஸியாக எஸ்கேப் ஆயிடலாம். இப்போ ரியா கிட்ட இருந்து தீபாவை எப்படி கடத்துறதுன்னு யோசிக்கிறாங்க ரம்யா. எப்படியோ ரியாவுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கான்டாக்ட் இருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் கூட்டு கலவாணி தான். அபிராமி ஆண்டியை சுட்டு போட்டு எப்படி இவ்வளவு தைரியமா தலைமறைவா இருக்கா?
ஐஸ்வர்யா
தான் கண்டிப்பா ரியாவுக்கு சப்போர்ட்டா இருக்கணும். ஐஸ்வர்யாவை பிடிச்சா நிச்சயமா ரியாவை பிடிச்சிடலான்ட்டு புறப்படுறாங்க ரம்யா. ஆனந்த் அருண் ரெண்டு பேரும் ரவுடிங்களை பார்க்க போறாங்க. நீ சொன்ன ரவுடிங்க இவங்க தானாங்கிறாங்க. ஆமாண்டா, காரியத்துல கில்லியா இருப்பாங்க, போய் கேட்கலாவான்னு போறாங்க.
என்ன
கஜா ஜாலியாக கேரம் போர்டு விளையாடிட்டு இருக்கிறியே, உனக்கு எந்த வேலையும் இல்லையாங்கிறாங்க. ஏதாவது வேலை இருந்து கொடு தலைவா, நான் செய்யறதுக்கு தயாரா காத்திருக்கேங்கிறாங்க.
என்
தம்பி கார்த்தியோட பொண்டாட்டி தீபாவா காணா, ரியா தான் ஒருத்தி கடத்திருப்பாளோன்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்குது, நீ தான் அவளை கண்டுபிடிச்சு கொடுக்கணுங்கிறாங்க. அது ரொம்ப ஈஸி தலைவா, இரு நாக்கு முக்கனை கூப்பிடுறேன், அவன் கண்டுபிடிச்சிருவாங்கிறாங்க. எது நாக்கு முக்கனாங்கிறாங்க. ஆமா இப்ப வருவான் பாருன்னு சொல்லிட்டு நாக்கு முக்கம் வரான்.
ஏதோ
ஒரு பொண்ணு மேல டவுட் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அந்த பொண்ணோட போட்டோ இருக்கான்னு கேக்குறாங்க. ஆனந்த் ரியாவோட போட்டோவை காட்டுறாங்க.
ஓ
இந்த பொண்ணு மேலதான் உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? பொம்மை நாட்டிங்கெல்லாம் தனியாவெல்லாம் கடத்த முடியாது, எப்படியும் 2-3 ஆளுகளாவது வேணும், கடத்துறதுக்கு வண்டியும் வேணும். பழக்கமான ஆளுங்களை வச்சு தான் ரொம்ப ஈஸியா பண்ண முடியும். ஆனா நம்ம ஏரியா பசங்கெல்லாம் இந்த வேலைக்கெல்லாம் போறதே இல்லைங்கிறாங்க கஜா. நாக்குமுக்க வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறமா இவன் தான் நாக்குமுக்க. டேய் சரக்கு எடுத்து தட்டில் ஊத்து, அவன் நாக்கால அவன் அந்த பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுக்கட்டும். டே நாக்குமுக்கா, இதை இவ வீட்டு பொண்ணை காணா, அது எங்க இருக்குன்னு சரியா கண்டுபிடிச்சு சொல்லுடாங்கிறாங்க. இதோ இப்போ கண்டுபிடிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த சரக்கு குடிக்கிறாரு. என்ன கஜா இது, நான் உங்களை நம்பி வந்தா நீ என்னமோ எங்களை வச்சு விளையாடுவா போல இருக்கு, நாங்க போறோங்கிறாங்க ஆனந்த். அட இரு தலைவா, இந்த நாக்குமுக்க குறி சொன்னானா கரெக்டா இருக்கும். திருட்டு கொள்ளை கொலை இதையெல்லாம் அவன் கரெக்டா சொல்லுவான் தெரியுமா? போலீஸ் அதிகாரிங்க எல்லாருமே வந்து ரகசியமா கூட அவங்ககிட்ட குறி கேட்டுட்டு போவாங்க. டே நாக்குமுக்கா, இவங்க வீட்டு பொண்ணு எங்க இருக்குன்னு சரியா கரெக்டா சொல்லுடாங்கிறாங்க.
நாங்க
நாக்குமுக்கன்னு சாமி சாமின்னு சாமியார சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னது சாமியார்னு சொல்லிட்டு போறானே, ஒன்றும் புரியலையேன்னு எல்லாரும் குழப்பத்தோட நிற்கிறாங்க. உங்க வீட்டு பொண்ணை ஏதோ சாமியார் வேஷத்துல கடத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. என்ன கஜா இது, குடியார ஏதோ உளறிட்டு போறான், இதை நான் எங்களை நம்ப சொல்றேன்னு கேட்குறாங்க ஆனந்த். ஆமாமா, குடிசையில இருக்கிறவன் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, ஏசியில ஆசிரமத்தில் இருக்கிற சாமியார் சொன்னாங்கன்னா லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து நீங்க சாதாரணமான எங்களையெல்லாம் நீங்க நம்ப மாட்டீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரம்யா ஆனந்துக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க.
சாதுங்க
ரம்யா இரு பேசிட்டு வரேன்ட்டு ஆனந்த் அந்த பக்கம் கிடைச்சிட்டாலும் ஆனந்துங்கிறாங்க.
தீபா
இன்னும் இல்லைங்கிறாங்க. அந்த ரியா தான் பெண் சாமியார் வேஷம் போட்டு தீபாவை கடத்திருக்கான்னு சொல்றாங்க ரம்யா. முதல்ல யாரோ ஒரு பெண் சாமியார் தான் தீபாவை கூட்டிட்டு போனதா சொன்னாங்க. இப்ப கார்த்திகிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் அந்த ரியா தான் மாறுவேஷம் போட்டு தீபாவை கூட்டிட்டு போனதா என்னால் கெஸ் பண்ண முடியுதுங்கிறாங்க ரம்யா. கண்டிப்பா அந்த ரியாவை பிடிச்சா தீபா கிடைச்சிருவா, ரியாவை தான் நான் தேடிட்டு போறேங்கிறாங்க ரம்யா. ஓ அப்படியா, சரி நீ தேடி கிடைச்சிட்டான்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கிறாங்க ஆனந்த். சரின்ட்டு போனை வைக்கிறாங்க. என்ன ரம்யா என்ன சொன்னா அப்படின்னு அருண் வந்து கேட்குறாங்க. ஆமா, ரம்யா சொல்றதும் நாக்குமுக்கம் சொல்றதும் சரியா தான் ஒத்து போகுது. அந்த ரியா தான் சாமியார் வேஷத்துல தீபாவா கடத்திட்டு போயிட்டான்னு சொல்றாங்க. அட நாக்குமுக்கம் சொல்றதும் சரியா தான் இருக்குங்கிறாங்க. ஆமாண்டா, இது உண்மையாக தான் ஒத்து போற மாதிரி இருக்கு. சரி இரு வரேன்னு கஜாவுக்கு ஒரு தொகையை கொடுத்துட்டு அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் அங்கிருந்து போறாங்க. ரம்யா வீட்டுல சாமியார் வேஷம் போட்டு கண்ணாடிக்கு முன்னாடி நின்று பாக்குறாங்க. ஆஹா, பொம்பளை சாமியார் வேஷம் கூட நம்மளுக்கு நல்லா செட் ஆகுதே, வெளியில போனா கூட போலீஸ்னால கூட நம்மளை கண்டுபிடிக்க முடியாது. என்னோட காரியத்தை சாதிக்கிறதுக்கு எனக்கு இந்த வேஷமே போதுமே. திரும்பவும் அந்த அபிராமி வீட்டுக்குள்ள நம்ம மருமகளா போறதுக்கு இந்த வேஷத்தை தான் நம்ம பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க ரியா. டே கார்த்தி, என்கிட்டயா சவால் விடுற, திரும்பவும் அதே வீட்டுக்குள்ள நான் மருமகளா வரப்போறனா இல்லையான்னு பாருன்னு நினைச்சுக்கிட்டு ரியா சாமியார் வேஷத்தை கலைச்சு ட்ரெஸ்ஸை கழட்டி கபோர்டில் வச்சுட்டு இருக்காங்க. அப்போங்க ஹாலிங் பெல் அடிக்கிறாங்க. ராஜேஸ்வரி ஐசுவா தான் இருக்கும் அப்படின்னு போய் கதவை திறந்து பாக்குறாங்க. ரம்யா நிக்கிறாங்க. என்ன ஆண்டி அப்படி பாக்குறீங்க, ஐஸ்வர்யா இங்க வரதா சொன்னா நான் அவளை தேடி வீட்டுக்கு போயிருந்தேன், ஒருவேளை இங்க வந்திருப்பாளோன்னு நான் பார்க்கலான்னு வந்தேங்கிறாங்க. ஓ அப்படியா, ஐசு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவா, அவங்க வரேன்னு தான் சொன்னா, சரி உள்ளவா அப்படின்னு கூட்டிட்டு வராங்க ராஜேஸ்வரி. ரியா எட்டி பார்த்துட்டு பதறாங்க. இவ எதுக்காக இங்கே வந்திருக்கா, ஒருவேளை நான் இங்கே பதுங்கி இருக்கிறது தெரிஞ்சுதான் வந்திருப்பாளா, சரி எதுக்கு தான் வந்திருக்காரான்னு ஒண்டி கேட்கலான்னு ஒண்டி கேட்குறாங்க.
ஆண்டி
அந்த ரியாவை பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியுமா? அபிராமி ஆண்டியை சுட்டுட்டு தலைமறைவா இருக்கா, தீபா வேற கடத்துவேன்னு சொல்லியிருக்கா, இந்த தகவலெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அவளை பற்றி ஏதாவது தெரியுமான்னு கேட்குறாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோ ரம்யா, என் பொண்ணு அந்த வீட்டுக்கு கட்டி கொடுத்துருந்தாலும் அந்த அபிராமி என்னைய சம்மந்தின்னு கூட மதிக்காம என்னை ஜெயிலில் தூக்கி வச்சுட்டாங்க. அதனால எனக்கு அந்த அபிராமி குடும்பத்தையே பிடிக்காது. அந்த கோவத்துல தான் நான் போய் அபிராமியை கூட நான் பார்க்கலைங்கிறேன். என்ன ஆண்டி 1000 தான் இருந்தாலும் உங்க பொண்ணை அபிராமி குடும்பத்துக்கு கட்டி கொடுத்துருக்கீங்க, உங்க பொண்ணுக்காகவாவது நீங்க அந்த குடும்பத்துல நீங்க போய் பார்த்துருக்கணும் இல்லைங்கிறாங்க ரம்யா. ரம்யாவுக்கு சந்தேகம் வந்துடுது, ரியா அங்கதான் இருப்பாளோ அப்படின்னு நேராக போறாங்க. ஏமா நீ எதுக்கு அந்த ரூமுக்கு போறேன்னு கேட்குறாங்க ராஜேஸ்வரி.
என்ன
ஆண்டி இப்படி கேட்குறீங்க, ஏன் நான் அந்த ரூமுக்கு போகக்கூடாதாங்கிறாங்க. இல்லை இல்லை, அது ஐசு ரூமு, அவள் வந்து போட்டது போட்டபடி அப்படியே கிடக்கும், அதனால தான் சரி நீ எதுக்கு அந்த ரூமுக்கு போறேன்னு கேட்டேங்கிறாங்க. நான் ரெஸ்ட் ரூம் போனதும் வந்துடுவேன், நான் அந்த ரூமில் என்ன பண்ண போறேன், போயிட்டு வந்துடுறேங்கிறாங்க. சரி சரி போயிட்டு வாங்குறாங்க ராஜேஸ்வரி.
ரூம்
ரூம்ல வந்து பார்க்குறாங்க, என்னது ஐஸ் ரூம்னு சொன்னீங்க, இப்படி போட்டது போட்டபடி லேப்டாப் எல்லாம் இறந்து கிடக்குங்கிறாங்க. அவள் எப்போவுமே அப்படி தான் போட்டது போட்டபடி போட்டு போயிடுவாங்கிறாங்க. நான் அதை அப்புறம் தான் சரி பண்ணிக்குவேங்கிறாங்க. சரி நான் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கிறேன்ட்டு போகிறாங்க.
அச்சோ
ஸோ பாத்ரூமில் தானே இந்த ரியா இருக்கா, எப்படியாவது அவளை காப்பாற்றணும், இவளை வெளியே முடுக்கணுமேனு ராஜேஸ்வரி நினச்சிக்கிட்டு அங்கே ஒரு கரப்பாம்பூச்சி இருக்குது, அந்த கரப்பாம்பூச்சி எடுத்து ரம்யா மேலே போட்டுறாங்க. ரம்யா பாத்ரூமுக்குள்ள வரட்டு வரட்டுன்னு ரியா ஒரு ஓரமாக ஒளிஞ்சுக்கிட்டு, வாடி வா, உன்னை மண்டபத்திலேயே கட்டையால் போட்டேன், அப்பவும் நீ தப்பிச்சிட்ட, இப்போ என்கிட்ட தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு பெரிய தட்டியை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க ரியா. ரியா மேலே கரப்பாம்பூச்சியை தூக்கி போட்டுறாங்க ராஜேஸ்வரி. அதை கண்டதும் பயந்து போய் ஆ ஓன்னு கத்துறாங்க. என்ன ரம்யா ஏன் கத்துனேங்கிறாங்க. கரப்பாம்பூச்சி அதை கண்டா எனக்கு ரொம்ப அலர்ஜிங்கிறாங்க. அப்படியா, வீட்டில் நிறைய பூச்சி இருக்கு, மருந்தடிச்சு கொல்லணுங்கிறாங்க ராஜேஸ்வரி. ரியா இங்கே இல்லை போல இருக்கு, நம்ம தான் தேவையில்லாம சந்தேகப்பட்டு வந்துட்டோம், சரி நம்ம கிளம்ப வேண்டியதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யா கிளம்பிடுறாங்க.
ரியா
அழுங்காம எட்டி பார்க்குறாங்க. வா ரியா, அவ போயிட்டாங்கிறாங்க. அப்பாடா போய் தொலைஞ்சிட்டாளான்னு கேட்குறாங்க ரியா. ஆ அவ போயிட்டா, உன் மேலே சந்தேகம் வந்ததா அவங்க வந்து பார்க்க வந்திருக்காங்கிறாங்க ராஜேஸ்வரி. என் மேலே சந்தேகம் இல்லை, உங்க மேலே சந்தேகம் வந்ததா அவ வந்திருக்காங்கிறாங்க. எது என் மேலே சந்தேகமா? ஆமாண்டி சொல்லுவேன் சொல்லுவேன், அவ வரும்போது அவ மேலே கரப்பாம்பூச்சியை போட்டு உன்னை காப்பாற்றி விட்டனால இதுவும் சொல்லுவேன், இதுக்கு மேலேயும் சொல்லுவேங்கிறாங்க ராஜேஸ்வரி. இன்னைக்கு ரம்யா வரும்போது தான் தப்பிச்சிட்டேன், நாளைக்கு கார்த்தி அருண் ஆனந்த் 3 பேர் சேர்ந்து வந்தாங்கன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்குறாங்க. அவங்க எங்கே வரும்போது நான் அவங்க வீட்டில் இருப்பேன்னு சொல்கிறாங்க ரியா. சரியான நெஞ்செழுத்துக்காரி தான் நீ, எதுக்கும் பயப்படாமல் துணிச்சலாக இருக்கேங்கிறாங்க. அப்படியே விரைச்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க ரியா. கார்த்தி தேடிக்கிட்டு இருக்கும்போது மீனாட்சி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ரியாவை பற்றி தீபாவை பற்றி ஏதாவது தகவல் கிடைச்சதாங்கிறாங்க. எதுவுமே கிடைக்கலங்கிறாங்க. கண்டிப்பாக எப்படியும் பொழுதுக்குள்ள தீபாவை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவேங்கிறாங்க. அந்த ரியானால தீபாவுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு பயமா இருக்குதுங்கிறாங்க மீனாட்சி. அதெல்லாம் எதுவும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன் விடுங்க, அம்மாவை நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க, எமர்ஜென்சின்னு எனக்கு கால் பண்ணுங்கிறாங்க. சரிங்கிறாங்க மீனாட்சி. ரியா சாமியார் ரூபத்துல ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்காங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.